வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி. இது வந்து வீட்டு பணியாளருக்கான ஒரு வேகன்சி. ஒரு மணி நேரத்திற்கு முப்பத்தி மூன்று டாலர் சேலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பது மணி நேர வேலை இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இந்த ஜாப் லொகேஷனை பொறுத்தவரையிலே நேர்களே, இது வந்து டீட்டெயிலாக அந்த தொழில் தருநரால் கொடுக்கப்படவில்லை. ஜொனாதன் சனேக்கல் எனப்படுகின்ற ஒரு எம்ப்ளாயர் நான் நினைக்கிறேன் ஒரு சப் கண்ட்ராக்டர் போல இருக்கின்றது. அவர்படியாக ஆட்களை வேலைக்கு எடுத்து அனுப்புகின்ற வேலைகளை இருக்கலாம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து இமெயில் அட்ரஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி தான் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அப்ளை பண்ணிக்கொள்ளலாம் நேர்களே. ஸோ இதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து ஜேஎஸ்சிஎன்இசிஏஎல் ஆறு ஏழு எட்டு at Gmail dot com. So இதுக்கு வந்து உங்களுக்கு இந்த வேலைக்கு வந்து கட்டாயம் இங்கிலீஷும் ஃப்ரெஞ்சும் தேவைப்பட்டிருக்குது. ஸோ அப்ளை பண்ண விரும்புகிறவங்க அப்ளை பண்ணுங்க. இங்கிலீஷ் மட்டும் தெரியும்னு சொன்னாலும் பேசி பார்க்கலாம். ஸோ அப்ளை பண்ணி பாருங்க. இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கின்றேன். ஸோ டீட்டெயிலாக வந்து இந்த ஃபுல் டீட்டெயிலையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுலேயும் நீங்கள் போயிட்டு ஈஸியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் வந்து பெயிண்டர் வேகன்சி ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.